தைப்பூசம் தோன்றிய கதை தெரியுமா? தைப்பூசம் அன்று யாரை வழிபட வேண்டும்? தைப்பூசம் விழா உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தரால் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு முக்கிய விழாவாகும். இந்த விழா முருகனுக்குரிய முக்கியமான விரத வழிபாட்டு நாள் என்றாலும் இந்த நாளில் சிவபெருமான், அம்பாள் மற்றும் குரு பகவானை வழிபட சிறப்பான பலன்கள் கிடைக்கும். தைப்பூச திருநாள் முருகப்பெருமானுக்குரியது என்பதால் அனைவருக்கு தெரியும். ஆனால் இந்த தைப்பூசம் யாருக்குரியது? அன்று எந்த தெய்வத்தை எப்படி வழிபட வேண்டும்? தைப்பூச வழிபாடு தோன்றிய கதை, தைப்பூச நாளுக்குரிய சிறப்பு என்ன என்பது பற்றி உண்மையான விளக்கங்களை தெரிந்து கொண்டு அன்றைய நாளில் விரதம் இருந்து வழிபட்டால் இறையருளை முழுவதுமாக பெறலாம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனிமலை. இந்த பழனி தலத்தில் மிக முக்கியமாக விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூசம். இந்த தைப்பூசத்திற்கும் பழனிமலை தலத்திற்கும் மிக பெரிய தொடர்பு உள்ளது. சிவபெருமான் நடராஜராக தனித்து ஆனந்த தாண்டவம் ஆடிய நாள் மார்கழி மாதத்தில் வரும் திருவாதிரை. இந்த நடனத்தை பிரம்மா, விஷ்ணு, பதஞ்சலி, வியாக்ரபாதர் ஆகியோருக்கான சிதம்பரத்தில் சிவபெருமான் அரங்கேற்றினார். இந்த நடனத்தை பார்வதி தேவியும் ரசித்து கொண்டிருந்தார். சிவபெருமானின் ஆனந்த தாண்டவத்தை கண்ட சிவகாமிக்கும் அதே போன்று தாண்டவமாட ஆசை வந்தது. சிவபெருமானை போன்று அன்னையின் நடனத்தையும் காண பிரம்மா, விஷ்ணு உள்ளிட்டோர் ஆர்வம் கொண்டனர். முனிவர்கள், தேவர்கள் உள்ளிட்டோரின் ஆசையும் நிறைவேற்ற எண்ணிய அம்பிகை ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் தைப்பூசம் திருநாளாகும். சிவபெருமான் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள் திருவாதிரை என கொண்டாடப்படுவதைப் போல் அம்பாள் நடனமாடிய திருநாள் தைப்பூசம் என கொண்டாடப்பட்டது. அதனால்தான் இந்த நாள் அம்பிகை வழிபாட்டுக்குரிய நாளாக மாறியது. இந்த நாள் முழுவதும் முருகனுக்குரிய திருநாளாக மாறிய தலம் பழனி தான். பழனிமலை அடிவாரத்தில் உள்ள பெரியநாயகி அம்மன் கைலாசநாதருடன் தனி கோவிலில் அருள் பாலிக்கிறார். இக்கோவில் சிவன் அம்பாள் சன்னதிக்கு நடுவில் முருகன் சன்னதி அமைந்துள்ளது. கோவிலின் பிரதான தெய்வமாக பெரியநாயகி அம்மனுக்கும் சிவனுக்கும் இருந்தாலும் பிரதான வாசல் மற்றும் கொடிமரம் ஆகிய முருகன் சன்னதிக்கு எதிரிலே அமைந்துள்ளன. கோவிலுக்குள் வரும்போது முதலில் முருகனை தரிசித்த பிறகே அம்பாள் மற்றும் சிவனை தரிசிக்க முடியும். காலப்போக்கில் இக்கோவிலின் பிரதான தெய்வமாக முருகனே மாறினார். தைப்பூச விழாவிற்கான கொடி முருகன் சன்னதிக்கு எதிரில் உள்ள கொடிமரத்திலேயே ஏற்றப்படுகிறது. இதனால் தைப்பூச விழாவும் முருகப்பெருமானுக்கு உரிய விழாவாக மாறிப்போனது. தற்போது தைப்பூச விழா பெரியநாயகி அம்மன் கோவிலிலே நடத்தப்படுகிறது.
தைப்பூச விழாவின் ஏழாம் நாளில் நடக்கும் தேரோட்டமும் இக்கோவிலில் இருந்து புறப்பட்டு வீதி உலா வரும். இதேபோல் பழனிமலை கோவிலில் அமைந்துள்ள தண்டாயுதபாணி சாமியும் அபிஷேக பிரியரான சிவனின் அம்சமாக திகழ்கிறார். இங்கு முருகனுக்கு தினமும் ஆறு முறை அபிஷேகம் மற்றும் அலங்காரம் நடத்தப்படுகிறது. ஆண்டி கோலம், ராஜ அலங்கார கோலத்தை மட்டுமின்றி இன்னும் சில சிறப்பான கோலங்களும் அவர் காட்சி தருகிறார். இதில் அதிகாலை நடைபெறும் அலங்காரத்தின் போது முருகப்பெருமான் காவி உடையில் சிவ பூஜை செய்வதாக காட்சி தருவார். அதேபோல் ஜடாமுனியுடன் சிவனை போன்ற காலத்தில் காட்சி தருவார். அதோடு அசுரர்களை வதம் செய்வதற்கான பழனிமலை முருகனின் பராசக்தி சக்தி வேலை அளித்த நாள் இந்த தைப்பூச நாளாகும். சிவனின் அம்சமாக சக்தியின் அம்சமாக முருகப்பெருமானை விளங்குவதால் தைப்பூசம் முருகனுக்குரிய வழிபாட்டு நாளாக மாறியது என்கின்றன புராணங்கள்.